எப்பா ஏமா ஒன்றும் முடிய மாட்டேக்கே. ஏப்பா ஐயோ வயிறு வலிக்கே, ஒரே ஏப்பமா வருதே. அட கடவுளே. ஏம்மா ஏன் மருமகளே, என் மருமகளே,
என்ன ஒரே கழுத சத்தமா கேக்குது? கழுதைய பார்த்தா ஒரு கழுதையும் காணா.
என் மருமகளே, மருமகளே, கூப்பிடுறது நானு, எங்கிட்டு திரும்பி பார்த்துட்டு இருக்க?
என்ன மாமியா கிழவிதே கழுத மாதிரி கத்தி கும்பலா, என்னாச்சுன்னு தெரியலையே. என்னாச்சு தே, எதுக்கு கேக்குறிய?
என் மருமகளே, நேத்து சாம்பார்ல என்னத்தடி போட்ட? எனக்கு அஜீரண கோளாறா இருக்கு, வயிறு பொறுமலா இருக்கு, என்ன பண்ணுதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்கி. என்னத்தையும் போட்டு தொலைஞ்ச அந்த சாம்பார்ல.
சாம்பார் இல்லைங்களா அத்தை? ஆ, முருங்கக்காய், கத்திரிக்காய், அப்புறம் நாலு ஸ்பூனு மிளகாப்பொடி, நாலு ஸ்பூனு உப்பு.
எது?
பின்ன என்னத்த, நான் நல்லா தான் சாம்பார் எப்பயும் போலதான் வைக்கேன். எங்க வீட்டுல எல்லாத்துக்கும் ஒண்ணும் செய்ய மாட்டேங்கி. புள்ள குட்டி என் புருஷன் நானும் எல்லாம் நல்லாத்தையும் சாப்பிட்டு நல்லாத்தையும் இருக்கும். உங்களுக்கு மட்டும் சாம்பார் தான் குறையா போச்சோ? சாம்பார்லாம் குறை இல்லத்த, உங்க வயசாயிடுச்சுல, உங்க உடம்புக்கு தான் குறை.
எடி மருமகளே, என்னடி அப்ப எனக்கு மட்டும் இந்த சாம்பார் ஒத்துக்கடலையா? இன்னைக்கு என்னதையும் பண்றது?
சரிங்க தே, உங்களுக்கு சுடு தண்ணி வச்சு தரேன், காத்தால காத்தால அதை குடிங்க.
ஏன் மருமகளே, சூடு தண்ணி குடிக்கிறதுனால என்ன நடக்க போகுது?
ஏத்தே, காத்தால வெறும் வயித்துல சுடுதண்ணி குடிச்சா இந்த மாதிரி அஜீரண பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் ஓடி போயிரும் தே.
சரி மருமகளே, அதான் நான் டெய்லி காத்தால சுடுதண்ணி குடிச்சுக்கிட்டு தானே இருக்கேன்.
குடிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்களா? ஆறு வச்சு கொடுத்தா?
ஏ மருமகளே, நீ தானே காத்தால காத்தால சுடுதண்ணி வச்சு குடுக்குற. ஆனா அதை நீ என்ன சொல்லிக்கிட்டு திரியிற? காப்பின்னு சொல்லிக்கிட்டு திரியிற.
இந்த மாமியா கு- குசும்ப பத்தியா குசும்ப. இரு, நாளைக்கெல்லாம் காப்பியை சுடுதண்ணின்னு சொல்றீல, நாளைக்கெல்லாம் விஷத்தை கலந்து விட்டுறேன். இரு இரு.